அன்பான மேஷராசி உள்ளங்களுக்கு வணக்கம். OLACHUVADI உங்களை இதயத்தின் மொழியில் வரவேற்கிறோம். ரொம்ப அழகான மிக நல்ல சூழல் மலரும் ஆவணி மாதம், தட்சிணாயனத்தின் இரண்டாவது மாதம். மிதமான மழை பொழியும், வெப்பம் தவியும். இதுவரை இருந்த இயற்கை பருவம் பக்குவமாக மாறத் தொடங்கும். இந்த பதிவை உங்களுக்கு பிடித்துவிட்டால் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிறதுக்கு மறக்க வேண்டாம். என் சேனலை நீங்கள் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். பணம், தங்கம், ஆபரணம், பூமி ஆகியவையில் அதிக ஆர்வம் படைத்த தைரியசாலிகளாகிய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கு என்று பார்ப்போம். உங்கள் கிரகநிலைகள் மாத ஆரம்பத்தில் இரண்டாம் இடமான ரிஷபத்தில் செவ்வாயும் குருவும், நாலாம் இடமான கடகத்தில் புதனும், அஞ்சாம் இடமான சிம்மத்தில் சூரியனும் சுக்கிரனும், ஆறாம் இடமான கன்னி ராசியில் கேதுவும், ஒன்பதாம் இடத்தில் சந்திரனும், 11ஆம் இடத்தில் சனியும் கம்பீரமாக நிலை கொள்கிறார்கள். இந்த ஆவணி மாத நிலைகள் ஆராயும் போது செவ்வாயோட ஆதிக்கத்தால் பிறந்த உங்களுக்கு தற்போது செவ்வாய் இரண்டாம் இடத்தில் குருவோடு சேர்ந்து இருக்கிறார். இரண்டாம் இடம் என்று சொல்லும்போது குடும்ப தன வாக்குஸ்தானம் என்று சொல்வார். ஆயதினால் உங்கள் வாக்கு சில நேரம் வாள் மாதிரியும் சில நேரம் தேன் கினியும் போலவும் இருக்கும். நிதானமாக யோசித்து பேசுங்கள். குடும்பத்தில் சுபிட்ச உண்டாகும், அதுக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனாலும் குடும்ப நபர்களிடம் அனுசரித்து செல்வது உத்தமம். பணவரவு அதிகமாக உண்டு. கிரகங்கள் தருவது இரண்டு கையும் நீட்டி வாங்கவும்.
இரண்டாம் இடத்தில் குருவால் அநேக நன்மைகள் உண்டு. ஆனாலும் இரவு நேரங்களில் பயணம் தவிர்க்க வேண்டும். மது அருந்திவிட்டு வாகனங்கள் ஓட்டாதீர்கள். மற்றபடி குருவும் உங்களுக்கு அள்ளித்தர தயாராகத்தான் இருக்கிறது. இந்த மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஜோதிடத்தில் ஆர்வம் கூடும். ஜோதிடம் கற்றுக்கணும் என்று தோணும். ஜோதிடத்தில் சிறு ஞானமுள்ளவர்களுக்கு பெரிய அறிவும் ஞானமும் வந்து சேரும். இந்த மாதம் சூரியனால் ஸ்பெக்குலேஷன் மூலம் லாபம் கிடைக்கும். உங்களுக்கு சூதாட்டத்தில் நாட்டம் அதிகப்படும். குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்க தோணும். கல்வியில் உன்னத நிலை தேடுபவர்களுக்கு அதிக வெற்றி கிடைக்கும். இதய கோளாறு உள்ளவர்கள் மருத்துவர்களை அணுகி உதவி தேடிக்கொள்ளவும். சரியான மாத்திரை மருந்துகள் சமயம் தவறாமல் எடுத்துக்கவும். பார்வை கோளாறு மற்றும் கண் சம்பந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அலட்சியமாக இருக்காமல் மருத்துவரை அணுகவும். புதன் இந்த மாதம் பல இடங்களில் சஞ்சரிக்க செய்கிறார். ஆயதினால் உங்களுக்கு தயாள குணம் கூடும். சிலருக்கு பூர்வீக சொத்து வந்து சேரும். நல்ல மனசு உண்டாகும். தெய்வ பக்தி கூடும். சிலர் குழந்தைகள் இல்லாதவர்கள் ஏதாவது ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்க்கலாம் என்று யோசிப்பார்கள். குரு இரண்டில் சஞ்சரிப்பதால் நல்ல பேச்சாற்றல் வரும். மற்றவர்கள் உங்களை பாராட்டும் விதம் உங்கள் பேச்சு இனிக்கும். செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். அளவுக்கு அதிகமாக என்றால் நீங்கள் நினைக்கிறதிலும் அளவுக்கு அதிகமாக பணம் வந்து சேரும். இந்த மாதம் உங்களுக்கு குழந்தை பிறக்குமானால் பெண் குழந்தைகள் அதிகமாக பிறக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. இந்த மாதம் நீங்கள் கடினமாக உழைத்து சில விஷயங்கள் சாதிக்க வேண்டும். நீங்கள் ஒன்று நன்றாக நினைவு கொள்ளுங்கள். பணம் அதிகமாக வரும்போது அதிகமாக செலவு செய்வது உத்தமம் அல்ல. அதை காப்பாற்றி வைத்து பிறகு காலம் மாறும்போது தேவைப்படும்போது எடுத்து விநியோகிப்பது தான் உத்தமம். இந்த மாதம் யோக அபியாசங்களில் ஆர்வம் காட்டுவீர்கள். அதில் அறிவு தேடி முன்னேற்றம் காணும் காலம் இது. எது எப்படியோ தற்போது மற்ற கிரகங்கள் உங்களுக்கு யோகம் தருவது தராமல் இருப்பது முக்கியமல்ல. சனீஸ்வரன் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். வக்கிரமாக இருந்தாலும் அது அப்படியே. யானை மெலிந்தாலும் எத்தனை மெலிவது.
வருகிற பணத்தை உடனே விநியோகம் செய்யாமல் வரும் காலத்திற்கு சேர்த்து வையுங்கள். இந்த மாதம் மேஷராசி இளைஞர்கள் விளையாட்டுகளில் அதிக ஆர்வம் செலுத்தி பதக்கங்கள் வாங்க கிரகங்கள் உறுதுணையாக நிற்கும். ஆனாலும் இரவு நேரங்களில் இருசக்கர வாகனங்களில் பயணம் தவிர்க்கவும். பெண் பிள்ளைகள் இந்த மாதம் திருமணத்திற்கு ஒத்துக்கொள்ளுங்கள். இப்போ வேண்டாம் அப்போ வேண்டாம் என்று பேச்சு தூக்கி போடுங்கள். விளையாட்டு எல்லாம் தேவையில்லை. ஆபரணங்கள் வந்து சேரும் காலம் இது. உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு உங்களுக்கு தீமைகள் எதுவும் இல்லை. தகாத உறவுகளில் போகாதீர்கள். கண்களும் பொய் சொல்லலாம் சில நேரம். பெண்கள் மிக அழகாக வலம் வரும் காலம் இது. புது ஆடை ஆபரணங்கள் பிறரே காட்டுவதற்காக மட்டும் பொது இடங்களில் செல்வது வழக்கம். உங்களே 1000 பேரில் தனியாக தெரியும். குடும்பத்தில் உள்ளவர்கள் சொல்வதும் கொஞ்சம் கேட்டு நடையுங்க. வரும் காலம் பொன்னான காலமாக அமையும். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் பொறாமை படாத விதம் நடந்து கொள்வது அவசியம். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் அதில் லாபம் கண்டெடுக்கும். மனதில் சந்தோஷமும் அதிகப்படும். எது எப்படியோ வியாபாரத்தில் நேர்மை அவசியம், மறவாதீர்கள். மேஷ ராசிக்காரர்களே, எதிர்பாராத பணவரவு நிச்சயம் உண்டு. காதலர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு மறக்க முடியாத காலகட்டம்தான். இரண்டில் குரு காதலுக்கு பச்சை கொடி காட்டிவிட்டார்கள். அது மட்டுமல்ல, கரும்பு நீர் அருந்திவிட்டு கேசரி சாப்பிட்டது போல் இருக்கும். எதுவும் நீதி நியாயம் பார்த்து நடந்துக்கவும். வரும் காலம் சிறப்பாகும். அபரிமிதமான ஆனந்தமும் அழகான வாழ்க்கையும் அமையும் காலம் இது. மேஷ ராசிக்காரர்கள் அற்புதமான காலகட்டத்தை சந்தித்து கொண்டு இருக்கிறார்கள். ஆவணி மாதம் 10ஆம் தேதி முதல் கொண்டு செவ்வாய் மிதுனத்திற்கு செல்கிறார். ஆயதினால் குரு செவ்வாய் யோகம் முடிவடைகிறது. சகோதரர்களுடன் வாக்குவாதம், பிரச்சனைகள் வந்து உங்களை மனவேதனைப்படுத்தலாம். பிரச்சனைகள் எப்படி தவிர்க்கலாம் என்று யோசியுங்கள். இல்லாவிட்டால் உங்கள் பிரச்சனைகளுக்கு நடுவில் உங்கள் தாய் பாதிக்கப்படலாம்.
சக்தி ஜெயிக்காத இடங்களில் கூட புத்தி ஜெயிப்பது சுலபம், நிச்சயம். ஆவணி 11 சுக்கிரன் கேதுவோடு சேருகிறார். ஆவணி 11 முதல் உங்கள் வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து போகவும். தகாத உறவுகளில் சென்று சிக்காதீர்கள். உங்கள் சந்தோஷமும் சுகமும் நீங்களே இல்லாதாக்காதீர்கள். இந்த காலங்களில் திருமணம் உறுதி செய்ய வேண்டாம். செலவு குறைக்க வேண்டும். யாருக்கும் பணம் கொடுக்க வேண்டாம். அது சிறு தொகையானாலும் சரி, பெரும் தொகையானாலும் சரி. பிறகு நீங்கள் வருத்தப்பட நேரிடலாம். கட்டாயம் ஆவணி 11 முதல் வாகனங்களில் மிக மிக ஜாக்கிரதையாக செல்லவும். ஏதாவது ஒரு விஷயம் ஒன்றுக்கு மேலான இடத்தில் சொல்கிறது என்றால் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். அதை நீங்கள் மிக கவனமாக இருக்கிறதுக்காகத்தான் சொல்கிறது. இந்த மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் அவ்வளவு பிரச்சனைகள் ஒன்றுமில்லை. ஆனாலும் ரெகுலர் மாத்திரைகள் எடுக்கும் முதியவர்கள் அதை தவறாமல் கவனமாக எடுத்துக்கொள்ளவும். ஆவணி மாதம் புது வாகனம் வாங்க ஒரு சிலருக்கு யோகம் உண்டு. அனைத்தும் நன்மைகளாக திகழட்டும். அனைத்தும் இனிக்கும் விதமாக அமையட்டும். வாழ்க வளமுடன். சர்வம் சிவம்.